அங்கே அமெரிக்க பாடத்திட்டத்தோடு இணைந்து எப்படி வழங்க முடியுன்றதுக்காக ஒரு தமிழ் ஆசிரியர் பயிற்சி வந்து கொண்டுட்டு வந்தோம். இதன் தொடர்ச்சியாக வந்து இப்போ அதாவது இப்போ ரவி ஐயா சொன்னப்போ கூட வந்து நிறைய மாணவர்கள் வந்து இன்னைக்கு தமிழ் பள்ளிகளில் அங்கே அமெரிக்காவில் சேர்ந்துட்டு தான் வராங்க. இருந்தாலும் சில மாணவர்கள் அவங்களால சேர முடியலை. ஏன் முடியலைன்னா அவங்களுக்கு இருக்க மற்ற சில கமிட்மெண்ட்ஸ்ன்னு கூட சொல்லலாம் நம்ம. அதாவது விளையாட்டுத்துறையில் அவங்க வரணும்னு நினைக்கலாம். அதனால அவங்க வந்து எனக்கு தமிழ் வகுப்பு போகிறதுக்கு கொஞ்சம் நேரம் இல்லை அப்படின்ற ஒரு நேரத்தை வந்து அவங்க ஒரு குறை சொல்லக்கூடாதுன்றதுக்காக அவங்களுக்காக ஒரு சின்ன ஒரு முறைசாரா கல்வியை எடுத்துகிட்டு போகிறதுக்கு, அதுவும் தமிழ் பல்கலைக்கழகத்து மூலமாக ஒரு முறைசாரா கல்வியை வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு இப்போ நாங்கள் கடந்த அக்டோபர் மாதத்துலேருந்து அதையும் தொடர்ந்து நடத்திட்டு வரோம். அதில் என்னென்னா ஒரு தமிழ் பண்பாட்டு பயிற்சி கொடுத்துட்ருக்குறோம் மாணவர்களுக்கு. அந்த மாணவர்கள் வந்து அதை ஒரு ஆராய்ச்சி நோக்கில் அதை எடுத்துகிட்டு போகணும். ஏன்னா நம்ம தமிழ் இருக்கைகளை பற்றி பேசுகிறோம். தமிழ் இருக்கைகள்னு வரப்போ வந்து ஆராய்ச்சி படிப்புகள் தான் அதில் வந்து ஒரு முக்கிய ஒரு இதாக இருக்க போகுது, முக்கிய ஒரு செயல்பாடாக இருக்க போகுது. அந்த குழந்தைங்களை வந்து எப்படி தயார்படுத்துறது அப்படின்ற ஒரு விஷயத்துக்காக தமிழ் ஆராய்ச்சி படிப்புகளை வந்து முன்னெடுக்கிறதுக்கு அவங்க ஒரு ஆராய்ச்சி பயிற்சிகளை கொடுத்து ஆரம்பிக்கிறோம். இது வந்து ஏன்னா தமிழ் பாடத்திட்டங்கள் அப்படின்றது வந்து பொதுவாக நான் தனிப்பட்ட முறையில் வந்து அந்த ஒன் சைஸ் ஃபிட்ஸ் ஆல் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நான் நம்புறவன் கிடையாது. அதனால பாடத்திட்டத்துக்கும் அப்பாற்பட்டு அதே நேரத்தில் தமிழ் கல்வியும் இந்த குழந்தைங்க விட்டுட்டு போயிடக்கூடாதுன்றதுக்காக அதை ஒரு முறைசாரா கல்வியாக இருந்தால் கூட அது தமிழ் பல்கலைக்கழகம் மூலமாக முறைப்படுத்தி அவங்களுக்கான அது ஒரு பட்டய படிப்பாக வந்து இப்போ எடுத்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இந்த ஒரு விஷயம் வந்து தமிழ் கல்வி அப்படின்ற ஒரு இது, தமிழ் இருக்கைகள் அப்படின்றதுக்கு வந்து தமிழ்நாடு அரசிலிருந்து நல்ல ஒரு உதவிகள் கிடைக்குது. அதாவது பல கோடி ரூபாய்கள் வந்து இன்னைக்கு ஹார்வர்ட் தமிழ் பல்கலைக்கழகத்துக்காக இருக்கட்டும், ஹியூஸ்டன் தமிழ் பல்கலைக்கழகத்துக்காக இருக்கட்டும் நமக்கு கிடைச்சிருக்குது. இது வந்து முறையாக சரியாக போய் சேரணும். இதுக்காக வந்து குறிப்பாக எங்களுக்கு தேவை ரெண்டு விஷயம். ஒன்று, தமிழ்நாட்டில் அதாவது இன்றைக்கி நிறைய மாணவர்கள் சிபிஎஸ்சி பள்ளிகளை நோக்கி போகிறாங்க. அதுக்கு ஏன் அப்படின்னு கேட்டால் என்னுடைய நண்பர்களே வந்து சொல்கிறது வந்து என் குழந்தைக்கு வந்து தமிழ் வரலை, நான் ஒரு வேறு மாநிலத்திலேருந்து வந்திருக்கேன், இல்லை வெளிநாட்டிலேருந்து இப்போ தமிழ்நாட்டுக்கு திரும்ப வந்திருக்கேன், எனக்கு தமிழ் வரலை, என் குழந்தைக்கு தமிழ் வரலை, அதனால நான் சிபிஎஸ்சி பள்ளியில் வந்து சேர்க்குறேன் அப்படின்றாங்க. ஆனால் நம் பள்ளிகளில் இந்த ஒரு விஷயத்தை வந்து எப்படி எடுத்துகிட்டு போகணுன்னு ஒரு சின்ன ஒரு கோரிக்கை அப்படின்னா, தமிழ்நாடு அரசு பள்ளிகளில் கூட தமிழ் 12ஆம் வகுப்பு மாணவராக இருக்கிறாங்க, அவங்களுக்கு தமிழ் வரலை, இருந்தாலும் வந்து அவங்க தமிழ்நாட்டில் மெட்ரிகுலேஷன் பள்ளிகள்லையோ இல்லை ஒரு தமிழ்நாடு அரசு பள்ளிகள்லையோ வராங்கன்னா அந்த 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு இரண்டாம் மொழியாக அவர்களுடைய தாய்மொழியோ இல்லை வேறொரு மொழி எடுத்தால் கூட தமிழை ஒரு கட்டாய பாடமாக கொண்டுட்டு வர வேண்டும். அது வந்து அந்த 12ஆம் வகுப்பு அளவுக்கு இருக்கணும் இல்லை, அதான் அந்த மாணவருக்கு நான் வந்து மூன்றாம் மொழியாக தான் தமிழ் அவர் எடுக்க போகிறாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு தமிழை ஒரு ஒரு அடிப்படை அளவில் வந்து அவங்களுக்கு கற்றுக் கொடுத்து அது ஒரு கட்டாய கல்வியாக கொண்டுட்டு வரணுன்றது தமிழ்நாடு அரசுக்கு என்னுடைய ஒரு கோரிக்கை. இது வந்து தமிழ் கல்வியை இங்கே வந்து அதாவது அடித்தளத்தை வந்து உருவாக்குறது. இரண்டாவது, நாங்கள் அங்கே வந்து என்ன பண்ணலாம் அப்படின்றதுக்கு, அதாவது இதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கிறதுக்கு இப்போ அமைச்சர், கல்வி அமைச்சர், மாண்புமிகு கல்வி அமைச்சர் அவர்கள் வந்து சொன்னாங்க, பல வெளிநாடுகளுக்கு வந்து தமிழ் மாணவர்களை வந்து கூட்டிகிட்டு போனதா. இதே போன்ற ஒரு செயலை வந்து தமிழ்நாட்டில் இருக்க தாய் தமிழ் பள்ளி மாணவர்களுக்கு நாங்கள் வட அமெரிக்க தமிழ் சங்க பேரவை மூலமாக எடியூரைட் ஃபவுண்டேஷன் வந்து நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இப்போ இந்த ஆண்டு ஒரு மாணவர் வந்து அமெரிக்காவுக்கு வர்றதுக்கு விசா கிடச்சிருக்குது. அவருக்கு அங்கே இருக்க தமிழ் பள்ளிகள், அங்கே இருக்கிற தமிழ், அதாவது குரூப் ஸ்டடி எக்ஸ்சேஞ்ச் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி ஒரு விஷயத்தை செயல்படுத்துறதுக்கு வட அமெரிக்க தமிழ் சங்க பேரவை மூலமாக எடியூரைட்டும் சேர்ந்து இந்த ஆண்டு முதல் பண்ண போகிறோம். இதுக்கு வந்து தமிழ்நாடு அரசு தமிழ் அரசு பள்ளி மாணவர்களையும் வந்து அனுமதிக்கணும்னு நான் வந்து கேட்டுக்கிறேன். தொடர்ந்து இதை வந்து இப்போ தமிழ் இருக்கையை பொறுத்த வரைக்கும் அங்கேயும் வந்து இப்போ வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா, அது குறிப்பாக ஹியூஸ்டன் தமிழ் இருக்கையில் வந்து ஒரு ஆரம்பிச்சிட்டாங்க. முனைவர் விஜயலட்சுமி அப்படின்றவங்க பேராசிரியர் வந்து இன்றைக்கி ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அங்கேயும் நம்ம ஹியூஸ்டன் தமிழ் பல்கலைக்கழகமாக இருக்கிற தமிழ் இருக்கையாக இருக்கட்டும், இல்லை ஹார்வர்ட் தமிழ் இருக்கையாக இருந்தாலும் நம்மளுடைய குறிக்கோள் வந்து அங்கே ஆய்வு படிப்புகளை தொடங்குறது தான். ஆனால் இன்றைக்கி முதல்ல நம்ம எடுத்துகிட்டு போகிறது வந்து ஒரு அடிப்படை தமிழ் கல்வியை தான் அங்கே நம்ம கொண்டுட்டு வந்துட்டு இருக்கிறோம். அந்த அடிப்படை தமிழ் கல்வியை தான் இன்றைக்கி வந்து அங்கே ஆரம்பிச்சிருக்கிறோம். அந்த அடிப்படை தமிழ் கல்விக்கு மேலும் மாணவர்களை கொண்டு சேர்க்கறதுக்கு நம்ம அங்கே அதை முதல் கட்டமாக ஆரம்பிக்கக்கூடாது. அதாவது வரும் காலங்களில் அதை வந்து ஒரு அங்கே இருக்க தமிழ் பள்ளிகள்லையும் சரி, இங்கே இருக்க தமிழ் பள்ளிகள்லையும் கொண்டுட்டு வரணும். ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா இன்னொரு இந்த ஆண்டு இறுதிக்குள்ளே எப்படியாவது ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்துக்கு இங்கே இருக்கிற எம்ஏ தமிழ் மாணவர்களை கொண்டுட்டு வர்றதுக்கான முயற்சிகள் வந்து நடந்துட்டு இருக்குது. என்ன அப்படின்னா, அந்த முயற்சிகளுடைய பலன் என்ன இருக்க போகுது அப்படின்னா, ஆராய்ச்சி படிப்புகளை எப்படி ஒரு செவ்வனே எடுத்துகிட்டு போகிறது, ஹார்வர்ட் தமிழ் பல்கலைக்கழகத்தில் அங்கே எப்படி கற்றுக் கொடுக்குறாங்கன்ற ஒரு விஷயத்தை ஓராண்டு பயிற்சி வகுப்பாக இங்கே இருக்கிற தமிழ்நாட்டில் இருக்கிற எம்ஏ தமிழ் மாணவர்களுக்கு கொண்டுட்டு போகிறதுக்கான முயற்சி. இது வந்து இங்கே இருக்கிற பல்கலைக்கழகங்களோடு இணைந்து தான் செய்ய போகிறோம். அதுக்கு வந்து தமிழ்நாடு அரசினுடைய உதவியும் வந்து இப்போ நமக்கு நல்கி இருக்கிறாங்க. இதை தொடர்ந்து நம்ம வந்து எடுத்து, அதாவது தமிழ்நாடு அரசு மற்றும் தமிழ் இருக்கைகளோடு சேர்ந்து நம்ம எடுத்துகிட்டு போகிறப்ப தான் இது வந்து ஒரு வெற்றிகரமான திட்டமாகவும் இருக்கும். நேரம் கருதி என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். ஊப்பத்தலைகுடி உள்ள பிரிதல் அனைத்தை புலவர் தொழில். நன்றி, வணக்கம்.